திடீரென்னு வெளிநாட்டிலேருந்து ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்தது வந்து யாருக்குமே தெரியாது. அவங்கள வந்து ஒரு நாட்டின் ராணி அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
மறுபடியும்
மீண்டும் மீண்டும் மீண்டும்
ஐஸ்வர்யம்மா எப்படி சும்மா இருக்கீங்க?
தங்க கட்டியப்பா.
கொங்கொங் மகாராணி ஸ்பெஷலே வந்து இதுதான். சாப்பாட்டால விழுந்து விழுந்து கவனிப்பாங்க.
ஸ்பெஷல் தான். நீங்க செய்யற சாப்பாடத்தை நீங்க தம்பி கொள்ளியெல்லாம் வெட்டி உரவைக்குள்ள வச்சு சட்டி பானை மாவு அரிசி சட்டி அது சொல்லல கூட ரெண்டு மூணு பிள்ளைகளையும் சேர்த்து கொள்ளுவேன்.
ம்
போயிட்டு அப்படி போய் பிஸ்னஸ் பண்ண கிஷோர் என்ன பர்த்டே எல்லாம் சொல்லலை.
எப்படி அதெல்லாம் ஒரு காலம். இது
நாங்கெல்லாம் குமரி என்றா பத்து தரம் விளம்பரம் கொடுத்துருப்பேன் செஞ்சிருப்பேன். நாங்க கிளவிதான் வச்சிருக்கணும்.
உண்மை.
God bless you.
நாங்க சொன்ன மகாராணி இவதான், அதாவது கொங்கொங் மகாராணி.
அப்புறம்
Welcome to R J with K J. ஏன்னா இன்றைக்கி நான் தனி ஒருத்தன் நான் வந்து நின்று இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. என்ன சொன்னால் இது வந்து ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ. அதாவது இப்போ திடீரென்னு வெளிநாட்டிலேருந்து ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்தது வந்து யாருக்குமே தெரியாது. சொல்லப்போனால் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற கேமராமேன் கூட காலையிலேருந்து ஒருத்தங்கள்ட்ட பேரை சொல்லி சொல்லி அவங்கள அவங்களாண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறான். நான் யாருன்றதே சொல்லலை. ஸோ இது எல்லா பேருக்கும் பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்க போது அவங்கள எதிர்பார்க்குறதை தாண்டி வேறு ஒருத்தங்க வந்து இறங்கியிருக்காங்க. அவங்கள இன்றைக்கி வந்து நாங்கள் ஊருக்கு கூட்டி வர போகிறோம். ஸோ அதனால தான் யாருக்கிட்டையுமே நான் எதுவுமே சொல்லலை. சொல்லாமல் தான் அவங்கள வந்து நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே தான் நாங்கள் கூட்ட போகிறோம். எந்த நாட்டிலேருந்து வந்தாங்கன்றதை கூட சொன்னால் அவங்களுக்கு பெரிய ஒரு க்ளூவாக போயிடும். பட் இருந்தாலும் அவங்கள வந்து ஒரு நாட்டின் ராணி அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ வந்து அந்த ராணி அவங்க யார், அவங்கள ஏன் நாங்கள் ராணின்னு ஒரு நாட்டோட ராணின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படிங்கிற காரணங்கள்லாம் நான் போக போக வீடியோவில் சொல்லிக்கொள்கிறேன். அண்ட் அது ரொம்ப டைம் ஆகிடுச்சு. நாங்கள் இங்கேருந்து இப்போ கல்லடிக்கு போகணும். அண்டு கல்லடின்னு சொன்னது வந்துட்டு அது ஒரு குழுவாக நினச்சிக்கிட்டு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. பட் அதுவுமே கிடையாது. அதுதான் இப்போ இவங்க எல்லா பேருக்கும் ஷாக்கிங்காக இருக்க போது கல்லடியில் இப்போ ஆடுறா இப்போ இவங்களை இல்லைன்னு சொன்னால் புதுசாக யார் அப்படிங்கிறத வந்துட்டு நிறைய கேள்வி எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வந்துட்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒருத்தனுக்கு மட்டும் தான் தெரியும் இவங்களை இப்போ வந்து இன்றைக்கி நாங்கள் கூட்ட போகிறோம் அப்படிங்கிறது. அதை வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற கிஷோவுக்கு மட்டும்தான். பட் வந்து வேறு யார்கிட்டையும் வந்து சொல்லலை. ஓகே, நாங்கள் டைம் வந்துட்டு லேட் பண்ணிகிட்டே இருக்காமல் சீக்கிரமாக வந்து அவங்கள போயிட்டு நம்ம அவங்கள கூட்டிகிட்டு நம்மளை ஊருக்கு வந்துடலாம். அதனால் வீடியோக்குள்ளே முழுசாக போகலாம். வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா கருவாடு, அம்மா கருவாடு. பழைய இரும்புகள், அலுமினியம், பித்தளை, செம்பு மற்றும் பழுதடைந்த கீட்டர் வகைகள்.
அம்மா கருவாடு. அந்த வெளிநாட்டுல இருந்து ஒரு அம்மா வந்தவளா இந்த வீட்டா?
ஆ இந்த நில்லுங்க. வந்தாங்களா காலைல? ஒழிச்சிட்டாங்களா வீட்டுல? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay, happy birthday.
Thank you thank you.
வச்சிருக்கணும். God bless you.
எப்படி என்ன சொல்லுது வரவேற்பெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்கு. பிறகு உட்காருங்க.
எப்படி பாத்தீங்க? உங்களோட வீட்டுக்கு நீங்க welcome பண்றது மாதிரி நாங்க உங்களை welcome பண்ண வேண்டியதா இருக்கு.
பரவாயில்ல, இருங்க.
பாத்தீங்களா?
இது கண்ட வீட்டில் வாங்க, இங்கே ஓடி ஓடி ஓடி.
நன்றி சார். ஓடி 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 அழகா வேண்டாம். ரைட். அப்ப இது தண்ணிக்குள்ள உண்டு ஆள இது இது
அப்புறம் கிஷோர் என்ன பர்த்டே கிட்டெல்லாம் சொல்லலை. நாங்கெல்லாம் குமரியண்டா பத்து தரம் விளம்பரம் கொடுத்துருப்பேன், செஞ்சிருப்பேன்.
நீங்க என்னட்ட
நாங்கள்
உண்மை
சொல்லல, கடைசியா காய்க்கக்குள்ள நீங்க சொல்லல என்னட்ட
கிளவி தானே,
அதுதான். இப்போ
வாரது
கிழவி தானே.
ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை ஒரு மாதத்துக்கு முதலே கிஷோக்கு விஷ் பண்ணணும். அந்த டைம் இன்னும் செய்யணும்டா சொல்லுங்க, சர்ப்ரைஸ் டெலிவரி எதுவும் செய்ய முடியல சொல்லலாம். ஒரு பிள்ளை கேட்குது ஒரு மாதத்துக்கு முதல்ல பிள்ளைக்கு தெரிஞ்சுக்க அந்த பிள்ளைக்கெல்லாம்.
ஓ அது அப்ப அதுதானே நான் சொல்கிறேன். ஒரு பதினெட்டு இருபது இருபத்தொரு வயசுண்டா ஓகே ஓகே வந்துடுவாங்க.
அதுதானே.
சும்மாண்டாலும் பாட்டு கொடுக்கலான்னு கொண்டு வந்துடுவாங்க.
கேளுங்கடா கேளுங்க. ஏ
நாமெல்லாம் இப்போ அறுபது அறுபத்தெட்டு வயது கிழவியை கூப்பிட்டு என்ன பிரயோசனம்?
என்ன அது பாருங்கடா.
என்ன சொல்றதுக்கு
அப்புறம் இந்த மாதிரி என்ன பாடு போகுது பாட்டியெல்லாம் எப்படி?
பாட்டியெல்லாம் பிரச்சனை இல்லை.
பாட்டியெல்லாம் போச்சு. நீ அடுத்த பார்ட்டி உங்களுக்கு இருக்கு. அவர் வெட்டிங் பார்ட்டி ஒன்று கிட்டத்தட்ட நடக்கும்.
ஓ வரணுமே, நான் வரணுமே.
ஆ உங்களுக்கு டிக்கெட்டெல்லாம் போடுவார் அவர்.
ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் போட்டால் ஓகே, நோ ப்ராப்ளம்.
அவ அவர் போட்டு தருவார் அவர்.
அப்புறம் வீட்டில் அம்மா அக்காவெல்லாம் எப்படி இருக்காங்க?
இப்படி உருட்டுறா
நல்லா இருக்காங்களா?
பிரச்சனை இல்லை, ஒரு மாதிரி மாறிட்டாங்க.
என்ன வெயில் மணி இது கடவுளே.
எப்படி இருக்கு பாவ். வாங்க தெய்வான பாட்டிட்ட போவோம், அழகா இருக்கும்.
தெய்வான பாட்டிட்டு போய் தண்ணி அங்கே ஊற தண்ணியில் உள்ளணும்.
இவ்வளோ கட்டாயம் வந்து. ஸோ நாங்கள் சொன்ன மகாராணி இவதான், அதாவது கொங்கோங் மகாராணி.
அப்புறம் மகாராணி
அவர் தான் சொல்கிற இடையில கொங்கோங் மகாராணி வாதான் இது நம்மளுக்குடா ஒழிச்சிட்டாங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க.
எனக்கு விளங்கி தப்பு கல்லடி என்று உள்ள விளங்கிட்டு
கல்லடி என்றெல்லாம் அவன் கண்டுபிடிச்சிட்டான். அவர் சொல்லாத கூட்டி இருந்தான் கல்லடி என்று அவனுக்கு.
ஆமாம், உங்களுக்கு அதை சொல்ல தெரியாது. காசு அம்மா அனுப்பியிருக்காவோ அங்கே கொஞ்சம் கொடுக்க சொன்னாங்க.
அதான் கல்லடிக்கு போகிறேன்னு சொன்னாலே அவன் கண்டுபிடிச்சிட்டானே அவன். அது
அண்டு ப்ரோ அண்டு
வாரத்துக்கு ரெண்டு மூணு இரவுக்கு முந்தி எடுத்தார் நைட்டில்.
இப்போ
சொல்லலை, வாயே திறக்கலை. நான்
ஊரில் மற்ற ஆட்களுக்கெல்லாம் வந்து இன்னும் சர்ப்ரைஸாக வந்து இருக்கு. இப்போ ஒருத்தர் டைம் வந்து சொல்லலை, ஒருத்தருக்குமே தெரியாது.
அக்கா அங்கிட்ட இருந்தது தெரியாதானே. வாமா இங்கே வா.
வாங்களேன் போவோண்ணா, நம்ம உன்னிச்சைக்கு போவோம் குளிக்கிறது. வாங்க குளிக்க குளிக்க வாங்க போ.
ரெடி என்றா இப்போ சரிதான் நாளைக்கு.
குளிக்க இல்லாதா போவோம் வாங்க.
அப்புறம் வாமா, ஓடி வா, இங்கே ஓடி வா, ஓடி வாங்க வாமே.
என்ன போன வாட்டி காரு, இப்போ அந்த காரு இல்லை, இப்போ ஆட்டோ.
அங்கே அண்ணா கிட்ட சொல்லுங்க அங்களுக்கு மாமாக்கு. அவர் இன்னொரு நாள் மாமி வருவாவு, மாமியோட சேர்த்து போவோம் என்ன, மாமியையும் கூட்டிகிட்டு.
அவர் விட்டுட்டு போனோம். ஆ ஓ வாங்களேன் மாமாட்டோ. அச்சடா ரைட் ஓகே. அவள் குளிக்கிறேன்டா சரி, குளிக்கிறேன்னு சொன்னால் ஆ ம் ஓகே.
இருங்க இருங்களேன் கொஞ்சம் பாருண்டா கண்டு போயிடுச்சு.
குளிக்கிறேன்னு சொன்னால் வந்து தண்ணிக்குள்ளே அவர் அந்த அந்த பாத்துக்கு தெரியும் உங்களுக்கு வந்துட்டு, அது பிளாஸ்டிக் அந்த இது மாதிரி இருக்குது, எப்படி சொல்கிறது, லெதர் இது மாதிரி அதில் போட்டு வச்சோன்னு சொன்னால் ஸ்விம் பண்ணுறது எவ்வளோ டைமும் இருப்பாவு. வெளியில் தூக்க போனால் வரவே மாட்டாவு. அப்படி தான் ஒரு வாட்டி போன வாட்டி அம்மா வந்தப்போ வந்து உன்னிச்சைக்கு எல்லா அப்புறம் போனோம், ஃபேமிலி எல்லா அப்புறம் போய் ஃபன் பண்ணோம். ஸோ தண்ணிக்குள்ளே இறக்கியாச்சு, தண்ணியை விட்டால் வெளியிலே வர மாட்டாவு. கிட்டத்தட்ட கடற்கண்ணி மாதிரி தண்ணிக்குள்ளே இருந்தால் இப்படி வெளியில் வர மாட்டாங்களோ அதே மாதிரி தண்ணிக்குள்ளே இறங்குனா வேண்டாம் வெளியே வர மாட்டாவு.
ஓகே
ஓ சோட்டீஸ் வந்த உடனே பார்த்தீங்களா, இதுதான்
எடுங்க எல்லாரும் சாப்பிடுங்க. நான் காலையில் வாங்கி வச்சுட்டு பார்த்துட்டு இருந்த விரட்டு பரட்டணும்.
பார்த்துட்டு
நீங்கள் கடைக்கு போய் சாப்பிட்டு வரையில என்ன
கொங்கொங் மகாராணி ஸ்பெஷலே வந்து இதுதான்.
ஐயா ஸ்பெஷல் தான் சாப்பாடு.
சாப்பாட்டால் விழுந்து விழுந்து கவனிப்பாங்க.
நான் செய்யலப்பா, கடையில் வாங்கினது.
வேண்டிக்காவு இப்போ இன்றைக்கு மட்டும் தான்.
அது வாங்கி தாரேன் சாமான். Thai Thai food, Indonesian food, Indian food எல்லாம்
இனி பாருங்கள். பாருங்கள், இனி வித்தியாசமாக வித்தியாசமாக. போன வாட்டி வந்து சைனீஸ் ஃபுட்டெல்லாம் வந்து செஞ்சு தர தந்தாங்க, டம்ப்ளிங்.
இப்போ வித்தியாசமாக ஒரு ஒரு நைட் டின்னரோ ஏதோ ஒரு செட் அப்படி செய்வோம்.
ம் ம் எப்படியோ போகிறதுக்கு இடையில சைனாவுக்கு போகிறதுக்கு இடையில சைனா ஃபுட் வந்து செய்கிறதுக்கு பழகி கொள்கிறோம்.
செய்து சார் thank you.
சைனாவுக்கு போகிறோம், கிசோவை குறை பண்ண பார்க்குறோம். எனக்கு இல்லை என்னடா
சிங்களா நீங்கள்?
ஓ
ஐயோ அது எங்களோட இருக்கக்குள்ள மட்டும் வேணுமா?
ம் எங்களை இருக்க மாட்டோம்ல, வீடியோ வந்தால் மட்டும் சிங்கிள்.
எடு டைம் இல்லையாமே. நீங்கள் ஃபோனை கொடுத்து கொடுத்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னா அவருக்கு டைமே கிடைக்க இல்லையாமே ஃபோன் எடுக்கிறதுக்கு.
ஓ அவர் தூங்குவாரா, வெளிநாட்டு ஃபோன்ல அங்காச்சிட்டு தூங்குவாரா மூன்றரைக்கு நாலு மணிக்கா சொன்னாங்களே, சொன்னாங்க மூணரை ஆகுமா நாலு மணி ஆகுமா, ஒருத்தருக்கும் தெரியாது.
திவானுக்கு தெரியாதா? திவானுக்கு தெரியாதா? எல்லாரும் மறந்துட்டாங்க மனே. எல்லாருக்கும் நான் ஃபோன் பண்ணுறேன், எல்லாருக்கும் மெசேஜ் வைக்க, ஒரு ஒரு மெசேஜே பார்க்குறாங்க இல்லையே. அப்போ அழையாத வீட்டுக்கு நுழையாத விருந்தாளியாக போகிறது சரியில்லை தானே.
அது சரி.
உங்களோட அக்கா தொடர்ந்து இப்போ ஒரு மாதம் இருந்து சொல்கிறேன், அம்மா வாங்கம்மா ஒரு கிழமைக்கு இருந்து சாப்பிட்டு வடியாக சமைச்சு தந்து கூட்டி போகணும்.
ம் ம்
அதான் அது மனசு எனக்கு. சாப்பாடு சாப்பிட்றதுக்காக இல்லை, அப்படி ஒரு அன்பு தான் வேணும் எனக்கு. நான் அன்புக்கு எப்போவும் அடிமை தான். அதிகாரம் காட்டினாங்க அதை விட டபுள்.
ம் ம் அன்புக்கு அடிமை இந்த மகேஸ்வரி.
ம்
எனக்கு என்ன தெரியல, அம்மாவோட கதைச்சு கனாலம் முடித்து கதைக்கணும்.
ம் ஏ
மூன்று மாதத்துக்கு கூட மணி இல்லாட்டி
மூன்று மாதம்
கதைக்கா வந்த ஓ ஆ
ஒவ்வொரு
கடுத்து காட்டுறேன் ஹிஸ்டரி.
லாஸ்ட்டாக எப்படா கதைச்சு நீ?
ஜனவரிக்கு டிசம்பருக்கு
ஆ
லாஸ்ட்டாக எப்போ பேசின நீ?
டிசம்பருக்கு விஷ் பண்ணேன் நான். அது இருக்கு
அந்த கடவுளே
என்ன?
கிறிஸ்மஸுக்கு.
எதுக்குறாப்பா.
அதுக்கு பிறகு அப்பாவுக்கு ஆஸ்பத்திரியில் கொண்டு போனேன். இப்போ டிசம்பருக்கு முந்தி தானே.
அது வரும்.
ஆ ஓ அந்த நேரம் தான் கொஞ்சம் தொடர்ந்து தலை காய்ச்சல் நான் எடுத்து அதை நான் எடுத்து கேட்குறேன் அப்பாவுக்கு எப்படி சுகமாக என்னான்ட்டு.
ம் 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 ம்
அதுக்கு பிறகு கதைக்கவே இல்லை.
நான் சாப்பிட்றத வந்து அடிக்கடி வீடியோவில் காட்டாதீங்கடா.
அது சாப்பிடல.
எனக்கு எனக்கு அடிக்கடி நிறைய பின்விளைவுகள் வருது. அதெல்லாம் அப்புறம் பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றதுனால.
அங்கே என்னத்தை சாப்பிட்றது, என்ன உண்டை சாப்பிட்டு என்ன பண்ண? நான் பாரணியை செய்கிறது சாப்பிடுமா, நீங்களும் சாப்பிடுங்க,
நான் வீடியோ முன் வச்சு டிரைவர்.
பரவாயில்ல சாப்பிடுங்க. வீடியோ ப வீடியோ பார்க்குறாங்க பார்க்கணும். அப்புறம் சொல்லுவாங்க என்ன ஒரு தரம் பார்க்க வச்சு ஒரு தரம் கொடுக்காங்கன்ட்டு.
இது தெரிஞ்சு நான் காலையில் சாப்பாடு தண்ணி சாப்பாடை வச்சுட்டு அப்படி கையெழுட்டு வந்தேன் நீ. ரைட் இச்சராய். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு ஏறுங்க, உள்ளே ஏறுங்க, வெயில் பிரச்சனை இல்லையா?
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, இல்லை எல்லாரும் அப்படித்தானே இருக்காங்க.
அது சரி.
அதில் என்ன
லாஸ்ட்டாக மண்மனை பாதையால் தான் போனதா?
இது மண்மனத்துறை அது இல்லையே.
இல்லை, இங்கே போனது மண்மனை. அது எத்தனை வருஷத்துக்கு முதல்ல லாஸ்ட்டாக தாந்தாவில் வந்துட்டு அப்ப வியாபாரம் செய்யும் போது போய் வந்திருக்காங்க.
துறை டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்ண்டா எத்தனையாம் ஆண்டது?
இருபத்தி நாலு வருஷத்துக்கு முதல்ல.
நாலு வயதில். ஓ இல்லை இருபத்தி நாலு வயது எனக்கு அந்த நேரம்.
ஆ அப்பா இப்போ
எத்தனை இப்போ அறுபத்தெட்டு வயது எனக்கு. கம்மிங் சூன் அறுபத்தெட்டு வயது நெக்ஸ்ட் மந்த்.
அப்பா அப்போ அப்போ இருபத்தி நாலு வயசுல.
அதுக்கு முந்தி போயிட்டு வந்தேன்னா பாருங்களேன்.
ம்
அப்போ எனக்கு எந்த பாலம் இப்போ மண்மனத்துறைன்னு தான். மண்மனையா மண்மனை தானே அங்கே தான் எடுத்துருக்கேன்.
மண்மனு, அது மண்மனு. ம்
எப்படி போனேன் சாரி பொம்பளைய இந்த என்ன நாட்டாக்கெல்லாம் பின்னால் கொசம் வச்சு உடுத்து கொல்லியெல்லாம் வெட்டி உரவைக்கில் வச்சு சட்டி பானை மாவு அரிசி சட்டி அது சொல்லல கூட ரெண்டு மூணு பிள்ளைகளையும் சேர்த்து கொள்ளுவேன்.
சரி எப்படி? ம் <laughs>
போயிட்டு அப்படி போய் பிஸ்னஸ் பண்ண ஒரு காலம்,
எப்படி அதெல்லாம் ஒரு காலம், வசந்தன் கோ காலம். <laughs> வசந்தன் கோ காலம்.
அந்த காலம். இப்போ இன்றைக்கு புதுசாக போகிறோம்.
ம் இது புதுசாக போட்ட பாதை. ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம், பார்த்துருப்பான்.
அதை இன்னொரு இன்னொரு தரம் போயிட்டு வருவோம். தாந்தாவுக்கு போகிற பக்கம். அப்போ நாங்கள் போகிற கோயிலேருந்து தாந்தாவுக்கு மிச்ச தூரமா?
ஆ அது அது பாலத்தால் இல்லை இல்லை, அது ஈஸி.
ஓ நான் போகிறதைய கோயிலுக்கு போயிருக்கேன், தாந்தா போயிருக்கேன், நாகாட்டு கோயிலுக்கு போயிருக்கேன்.
ம் ம் ம்
பெரிய போகிறது தாந்தா நாகாட்டு கோயில் புல்லுமலை. ஓ அங்கே ஒரு கோயிலுக்கு போயிருக்கேன்.
ம் புல்லுமலை.
உலகம் போய் பிஸ்னஸ் பண்ணிக்கேன்.
ம் கழுதாவில்.
கண்ணியம்மன் காரைதீவு கண்ணியம்மன் கோயில் போயிருக்கேன், கழுதாவள கோயிலுக்கு போயிருக்கேன், காரைதீவு கண்ணியம்மன் பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் கோயில், இவ்வளோ ஊருக்கும் போய் அப்ப வியாபாரம் செஞ்சிருக்கேன்.
ம் பாண்டிருப்பு. ம்
அப்பம் பிட்டு சாம்பார்
ம் ம் சாம்பார். அந்த காலத்துல இருந்தே சமையல்ல பின்னி பிடல் எடுத்துட்டு தான் இப்போ கொங்கோங்குல பிடல் எடுக்கிறாங்க.
செய்து வெளிநாட்டில் சமையல் செய்கிறது.
ம்
எந்த இடம் மஞ்சள்?
ரைட்.
அப்ப இப்ப இந்த பாதை புதுசா போட்டிருக்காங்களா? இப்ப முதல்ல இல்லையா?
இது புதுசா போட்டது. மு முதல்ல வளம் வரும் வரும் முதல்ல.
அந்த ஒரு நேரம் நான் கொடுப்பேன் தீனி.
ம் உடனே தான்
ஆட்டோ ஓடாதே.
ஆட்டோ ஓடும், ரோட்டெல்லாம் ஓடும். ரோடு என்ன குதிரை?
ஐயா என்ன சின்ன மண்டு இருக்கீங்க. குதிரை
சரி.
ஆட்டோ மூணு பேர் நூற்றி இருபது நூற்றி இருபது.
முதல் ரெண்டாயிரம் ரெண்டு ரூபா மூணு ரூபா என்ன ஒரு ஆளுக்கு?
பாதைக்கு முதல் காசு இல்லை, இப்பதான் காசு.
என்ன இருக்கா எனக்கு ஞாபகம் இல்லை. எத்தனை வருஷம்
இது இப்போ ஒரு மூணு வருஷத்துக்குள்ள வந்து
காசு இல்லை, காசு இருந்தா தான் போடாம பாய் வராங்க. என்ன
இப்போ ஒரு மூணு வருஷத்துக்குள்ள தான் பாதை. பாத்தீங்களா? ஆட்டோ அண்ட் நாங்க மூணு பேர், மூணு பேருக்கு சேர்த்து ஆட்டோவுக்கும் சேர்த்து நூற்றி இருபது ரூபாய்.
யார் வந்திருக்கீங்களா வீட்டுல? வாடகைக்கு ஒரு வீடு வேணுமே, கொடுக்க முடியுமா? வாடகைக்கு ஒரு வீடு கொடுப்பீங்களா?
வாங்க வாங்க.
ஒரு ரூம் வேணுமாம்மா எனக்கு ஒரு மாசத்துக்கு.
ஆ வாங்க.
ம் பரவாயில்ல, எல்லாரும் வந்துருக்கிறியா? ஹாஸ்பிட்டல் போல
ஆ சரி, இப்போ நான் குளிக்க ஓடுத்திருக்கேன். இது
இருங்க
எங்க ஒருத்தரையும் இல்லை.
ஆ இங்கே
புள்ளையா
கண்டுபிடிக்கிறேன். ம் ஓகே, காட் பிளஸ் you.
எப்ப வந்தது? எப்ப வந்தது?
நான் வந்து நேற்று
அது திடீர் முடிவு கூடவா சொல்லு.
எங்க அக்கா எங்க
அக்கா ஸ்கூல் போயிட்டேன்.
புள்ளைய கூட
ஸ்கூல் மாதிரி. ஐயோ பார்த்தீங்களா
அஞ்சு ரூபாய் வந்து.
இருங்க நீங்க. ஓகே, பழத்தை வந்து சரி கட்டி எடுக்கணும். ம் ம் ஸோ பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி உடஞ்சிருக்குன்னு. நம்ம தான் வந்து இப்போ மேக் பண்ணி கொடுக்க. என் வீட்டை வந்தாக்கள்கிட்ட கேட்டு பாருங்க ப்ரோ, எப்படி பலூடா ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நான் நல்லா போட்டு தரதுக்கான காரணம் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்பீங்கன்ற காரணத்தில் தான்டா. அதெல்லாம் நான்
இந்த உலகமா உருட்டு,
ஆ ஆ என்ன என்ன
இந்த உலகமா உருட்டு, உங்களோட உருட்டு.
உருட்டுன்னா நீங்கள் உருட்டண்டை வச்சுக்கொள்ளுங்க.
பாத்தீங்களா? சரியாம்மா, எப்படி சும்மா இருக்கீங்க?
தங்க கட்டியாப்பா சொல்லக்கூடாது திருந்த நான் ஒளிச்சு ஒளிச்சு தான்.
நான் என்ன கேட்பேன் தெரியுமா?
ஆனா நீங்க இல்லையே
போன் அடிச்சு நம்ம அம்மா கொஞ்சம் பிஸியா இருக்கேன் கொஞ்ச நாளைக்கு.
போன் அடிச்ச நீங்களா?
அப்போ போனை காணல பார்த்து டவுட்டாக கொஞ்சம் இருந்து எனக்கு டவுட்.
ஹாய்,
என்ன அப்படி போன் எடுக்காம இருக்க மாட்டாங்க, போன் கிடைக்காம யோசிக்காம.
ஒரு பேருக்கும் சொல்லல வந்துட்டு அப்படியே.
இல்ல இந்த குட்டி உள்ள வராள்றாங்கால
அப்பா
கடப்புக்குள்ள இருந்து வாங்கப்படாம நீ ஒரு நாளும் ஒன்று அவங்கள உள்ளு கொண்டு வந்தாலும் இல்லாட்டி நீங்கள் கீழே இறங்கணும்.
ஆ
ஒரு நாளும் கடப்புக்கு இடையில புள்ள வாங்கக்கூடாது குழந்தைய.
திறந்துருவா உள்ளே.
வெயிலுக்குள்ள தூக்கிட்டு வந்திருக்கேன்டா கடவுளே.
வந்து
என்னடா பண்ண, இந்த தான் எல்லாம் கிடக்குது, நமக்கு காசும் இல்லாமல் கிடக்குது. பார்த்து என்னத்தையும் கலட்டி எடுப்போமோ? ஹலோ ஹாய் குட்டி, கடத்தலாம் போல இருக்காக்கலாம். கடத்து நமக்கு செலவுக்கு செலவுக்கு ஒன்றும் இல்லாமல் கிடக்குன்னு கழட்டி கழட்டி எடுப்போம்.
எங்களை பொண்ணு குட்டியை கொண்டு உங்களை பொண்ணு குட்டி
தூங்குது.
எவ்வளோ அனுபவம் உங்களுக்கு சர்பத் செஞ்சப்ப? சர்பத் எத்தனை வருஷம்?
நான் அங்கே உடைக்கிறேன் வைன் அதுகளுக்கு உடைச்சி போடுவேன்.
பைனுக்கா?
வைன் அதுகளுக்கு பெரிய கப்புகள் பெரிய இதுகள் வாங்கி வாளி வாளியாக உடைச்சி போடுவோம்.
வைனா
என்ன பைனா ஷாக்கிங்கா இருக்கா பையன்?
வைனுக்கு வைனுக்கு ஊத் வைனுக்குள்ள கிளாஸுக்குள்ளே போடுவாங்க.
வைன் நாங்க
கொஞ்சம் கொஞ்சம் போடுறானே போட்டு தனியாக குடிப்பாங்க. வைன் அதெல்லாம் பிஸ்கி அதுகளுக்கெல்லாம் இது போட்டு தண்ணி எல்லாம் ஊற்ற மாட்டாங்க. இதுகளை போட்டு தண்ணி குடிப்பாங்க தான்.
வா, செம்ம ஊழா இருக்கு.
வைன் போடுங்க, பழத்தள்ளி போடுங்க.
உப்பு வந்தா இருக்கு.
தயிர் அடித்து குடிக்கும். அது டூ மச்ப்பா, கொஞ்சம் போடு, ஒரு கொஞ்சம்.
கூட கூட கொஞ்சம். ஆ ஓகே.
ஆ ஓகே ஓகேண்ணா போடுங்க.
சுகர்
கையால் தான் அலுவல் பார்க்குறேன் நான், கரண்டியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேண்ணா.
கை தான் நம்மளுக்கு எல்லாம். இப்போ நான் உங்களுக்கு கரண்டியாலே அதை உடைச்சேன், நான் கையால் உடைச்சி. வாவ், என்கிட்ட அவளுக்கு அடிபடலை போல இருக்கு. அடிபடுது.
இல்லை பழம் அடிபட்டுங்க ஐஸ் இது அது அதுக்குள்ளேயே கிடக்கணுமே.
ம் Right, okay.
இந்த பழமே சுடுது, என்ன சுடுதான் இல்லையா நீங்கள்?
ஏன் சுடு ஹீட்டாக இருக்குல்ல?
ஓ
பழம் ஹீட்டாக இருக்குது அப்படிதான்.
அப்போ நம்ம மிளகாத்துக்குள்ளே
ஓகே.
வந்தேன்.
அது கடினம் இல்லை, அது கரைஞ்சி போயிடும் அப்படியே ஒரு சுத்தோடைய அது சரி. அதுல கதை
ஓ சரியா.
இதுங்க
வாவ், தயிர் மாதிரி வருது.
போடுங்க ஐஸ். ஓ சுகர் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கு.
ம் இது நாங்கள் நொங்கு கரைச்ச வாளி மாதிரி இருக்குது பாருங்க.
நீங்கள் என்னதான் செய்யலை, நொங்கு கரைக்கல் மாவு அரைக்கல்.
ஆ
வந்த அம்மாவுக்கு வேலை முதல் நாள் என்ன
சமையல் வேலை ஆரம்பமாயிருச்சு. உங்களுக்கு அதுக்குரிய கரண்டி ஸ்பூன் தாங்க.
எல்லாரும் கோப்பை எடுத்துட்டு வாங்க. சிரட்டை ஒரு சிரட்டை எடுத்துட்டு வாங்க. சிரட்டை கொண்டு வாங்க, சிரட்டையெல்லாம் குடிக்கணும்.
இதுக்கு பேர் என்ன வைக்கலாம்? அம்மம்மா, இது வந்து என்ன ஜூஸு?
குளிர்பானம் என்ன குளிர்பானம்? ஒரு குளிர்பானம்
அதை விட வெள்ளரி பழம் இது
வெள்ளரி பழம் ஜூஸ்,
வெள்ளரி பழ ஜூஸ். ஹாய், டேஸ்ட்
போட்டு வெள்ளரி பழம்
வெள்ளரி பழ குளிர்பானம் யார் வேணுமென்றாலும்
பண்ணி. ம்
எல்லாத்தையும் போடல
குடிக்கலாம்.
இது எப்படி டேஸ்ட் பண்ணுறது தெரியுமா?
நீங்க அதுக்குள்ள இதுக்குள்ள இருக்கீங்க.
என்னம்மா?
எல்லாத்தையும் போடல.
ஆ எல்லாரும் விட best நான்
Okay, thank you so much cameraman. This is for you.
Thank you so much.
You are welcome. Okay, cheers.
Yes.
வாரீங்களா? என்ன மாலை தூக்கி வச்சிருக்கீங்க? கொண்டு போடுங்க ஆளை, கிடக்கட்டும்.
அழுறாவா என்ன
சரி போடுங்க ஆளை, மெத்தையில போடுங்க. ஹாய் குட்டி.
காது குத்துக்கு பிறகு இன்றைக்கு தாங்க காப்பியே கொஞ்சம் வளர்ந்துட்டாவு நல்லா கருத்தும் போயிட்டா அடிக்கிற வெயிலுக்கு. என்ன என்ன ஓ கருத்துட்டாவு கருத்துட்டாவு தங்க கருத்துட்டாவு. என்ன அப்பம்மா பார்க்க வந்திருக்காங்க, அப்பம்மா பார்க்க வந்திருக்காங்க. ஏழு ஏழு ஆச்சடா. ஓ ஆ ஆ கம் வரவேற்பு வரவேற்பு சவுண்ட். ஏன் கச்சா அவிச்சு சாப்பிட்றாங்கடாப்பா. இஞ்சி
மறுபடியும்
மீண்டும் மீண்டும் மீண்டும்
மீண்டும் மீண்டும் எப்படி இருக்கிறீங்க?
உயிரோட இருக்கிறீங்களா?
எப்படி
அப்புறம்
இருங்க,
அப்புறம் நினைச்சிருக்கிறா உயிரோட இருக்கிறாண்டு
எப்படி அது ஒரு வருட பூர்த்தியால் அது கிடையாது.
ஏன் அப்படி கேட்குறீங்க? திடீர் விஷயம்.
திடீர் வீச்சு
அம்மா இந்த கோயிலடி போனோம் இன்னைக்கு.
அவனால இருக்கவும் வழி இல்லை. அவன் பெரிய கடைச்சலா கிடக்கு. அவனு போகிறதும் கோயில் இல்லை, குளம்ல கும்பிடுறத நேத்தி கடன் வைக்கிறது இப்படித்தான் ஆயிரம் பிரச்சனைகள்
ஏ ஏ
கழிச்சு விடத்தான்
கழிச்சுதான்.
உங்களுக்கு கல்யாணம் ஒன்று கேள்விப்பட்டேன், கல்யாணத்துக்கு
என்ன
குக்கர் குக்கர் கால் இறகிறி உங்களுக்கு
வந்துருக்கீங்க.
இப்படித்தான் இல்ல இப்படி அது சரி உண்மையில இப்படித்தான் இப்படியே வீடியோல புறாலே கிளப்பி கிளப்பி வீடியோல காண்ற பிள்ளை கேட்குற அண்ணா நீங்கள் கமிட்டட் தானே என்று கேட்குறாங்க.
சைனீஸ் ஃபுட்
நீங்க யாரு கொளிச்சாலும் எனக்கு கொளிக்கல, சரியா? உங்களுக்கு காட்டடிக்கெல்லாம் கொடுத்தாச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன இங்க காட்டடிக்கலாம் கொடுத்து இது என்னட்டே சொல்ல நீ
பாருங்க என்னன்னு உங்களுக்கும் தெரியாது பாருங்க, எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கண்டா பாருங்களேன்.
அது கொஞ்சம் பேருக்கா நட்டி நீங்க உண்மை நினைச்சிட்டு வராங்கக்கா.
பாத்தியாலு இப்போ அவசர அவசரமா
ஐயா கடவுளே,
ம்
அப்புறம் என்ன பாடு என்ன
சந்தோஷம்.
டைட்டில் அப்படி அடிச்சா சரி. துவாவின் பிற- துவாவின் திருமணத்துக்காக வந்திறங்கிய மகேஸ்வரி அம்மா.
திவான் திருமணத்திற்கு அவசர அவசரமாக நாடு வந்து இறங்கிய கொங்கோங் அம்மா.
சரி, அடுத்த வாரையா?
சரி
அப்புறம் என்ன பாடு, டியூஷன் எல்லாம் முடிஞ்சுதா? இந்த மாதிரி
ஓ இன்றைக்கு இல்லை, நாளைக்கு
ஜிம்முக்கெல்லாம் போகிறோம்.
ஜிம்முக்கு இல்லை, இனி போய்
நீங்க செய்யற சாப்பாடை நீங்க ஜிம்முக்கு கொண்டாடா தம்பி.
நீங்க நீங்க அதான் நீங்கள் எவ்வளோ சாப்பிட.
கடவுளே, எனக்கு இப்ப சமைக்க கூட இஷ்டம் இல்லை. ஒரு சாப்பாடுலாம் பார்த்து.
வந்துரு. அதுக்கு தான் இப்போ கொஞ்சம் சாமான் கொண்டு வந்து இறக்கிறீ. கொஞ்சம் சாமான் சைனீஸ் ஃபுட் ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஃபுட்.
ஓகே கண்டிப்பாக நாங்கள் சமைச்சு தரோம், சாப்பிட்டு பாருங்க. நீங்கள்
அவள் திரும்ப போகணுண்டா, அவ திரும்ப கொங்கோங்க போகணுண்டா.
எவ்வளோ காலத்துக்கு வெக்கேஷன்
அப்ப எனக்கு கூட ஒரு கக்குசை பின்னால் செத்து
ம் கொண்டு வந்து இதாக
அப்புறம் அவங்களோட சமையல்லாம் பார்த்து பார்த்து ஐயோ அந்த அந்த பொடியன் மற்ற யாரு அந்த அவன் செய்கிற சாப்பாடு மட்டும் தான் அதில் ஒழுங்கா
இந்திரஜித்
நல்லா
செய்வீங்க.
ஒழுங்கா செய்யுது.
செய்கிற
முட்டையெல்லாம் போட்டு அதில் அவிச்சு இதில் அவிச்சு கடவுளே
வித்தியாசமாக செய்யணுமாம். அப்பா நிறைய விரும்பி பார்ப்பாங்க பார்த்தீங்களா?
அந்த பிஸ்கெட்டை போட்டு பொடிச்சான் பாருங்க.
தின்னாலும்
வெத்திலை பஜ்ஜி பா
அவன் எனக்கு பக்கோடா செஞ்சு நீங்கள்
பஜ்ஜியை பார்த்தீங்களா வெத்திலையில்?
வெத்தில மட்டுமா செய்கிறீர்கள்?
பஜ்ஜி
லெமன் பப்பா அதெல்லாம் போட்டு நான் செய்தீர்கள்.
ம் ம் அதை சாப்பிட்டுட்டு
இது நல்லா
வயிறு நல்லா இல்லையா?
அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்ட்டு வேற சொல்லுவானே பாருங்க வீடியோவில்.
நல்லா இருந்துச்சா?
இல்லை உண்மையா நல்லா இருந்தது ஐயோ
எங்க நல்லா இருந்தா டாய்லெட் போகலையா நீங்களா?
ஓ நல்லா இருந்தது.
தெரியும். அதான்
எண்ணெயில போட்டு அடி அடி அடிச்சு கிசர் தான் முக்கியமா வர்றது.
அது என்னன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு வந்து அது அதுக்கண்டு அடிக்ட் ஆயிட்டு அப்படி ஒரு பிரச்சனையும்
இப்ப
அந்த இஞ்சி
வராது எங்களுக்கு.
பரவாயில்ல, நல்லா சமைச்சு தானே சாப்பிட்றீங்க. பச்சை பச்சையா சாப்பிடாதான் கொஞ்சம் இருந்தாலும் எண்ணெய்க்கு.
ம் அதான் அதான் சைனீஸ் சாப்பாடு பச்சை பச்சை சாப்பிட்றது.
எப்போ கல்யாணம்?
ஐயோ கடவுளே, இது உண்மையா நினைக்கிறேன். நீங்களும் ஒரு முரளியை கிளம்பி எவனே சொல்றேன் தாண்டி இல்லை.
என்ன உண்மைன்றீங்க?
நாங்கள் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைப்பா,
கொண்டு வரலாமா?
ஆ சரி நன்றி நன்றி.
நல்லா சாப்பிடுங்க. இது ஹொங்கோங் ஆப்பிள்னா இங்கே வரலையா?
எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
ஹொங்கோங்லேருந்து கொண்டு வந்த ஆப்பிள்
அங்கே தான் தம்பி.
அதில் பாருங்க, சாப்பிட்டா அந்த மைண்டுக்குள்ளே ஹொங்கோங் கொண்டு ஓடும்.
இன்னொன்று தான். என்ன
அதனால ஹொங்கோங் சாப்பிடலாம். அப்போ அடுத்த சாப்பாடு என்ன இருக்கும்? போன வருஷம் கொங்கோ உங்களுக்கு ஃபுட் தான் டம்ப்ளிங் செய்த மாதிரி இந்த வருஷம்
தம்பி, நாம் இந்த முறை பானிபூரி செய்வோம் சரியா?
பானிபூரி. ஆ ம்
தாய்லாந்து ஃபுட்டு ஒரு செட் செய்வோம்.
ம் ம்
சாத்தி போக் சாப்பிட்றீங்களா எல்லாரும்?
நீங்கள் என்ன செய்தாலும் தாங்கோ, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு பழகிட்டோம் இங்கே.
இல்லை போக் இல்லை பன்னீர் சாப்பிட்றீங்களா?
ஓ
பன்னீர் சாப்பிட்றாங்க ஓகேப்பா.
ஆ ம் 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 ஓகே.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சும்மா சிம்பிளாக செய்து காட்டுறேன். சோஸ் எல்லாம் செய்து நீங்கள் அப்புறம் வீடியோ போடுங்க. இந்த நூடுல்ஸ், காக்கா நூடுல்ஸ் செய்வோம்.
காக்கா காக்கா ரெண்டு பிடிக்கிற இருக்கிற
காக்கா நூடுல்ஸ்
காக்கா
காக்கா.
காக்கா நூடுல்ஸ் அது பக்கெட் அடிச்சுக்காமா.
நூடுல்ஸ். ஆ
ஆ
காக்கா நான் கொண்டு வந்தேன் நூடுல்ஸ்.
ஆ அந்த பிராண்டு
ம் மற்ற அந்த தாய்லாந்தில் அந்த இதுகள் கொண்டு வந்தேன்.
ஆ
லெமன் கிராஸ், லெமன் அதுகள்லாம் கொண்டு வந்தேன்.
இல்லை. எவ்வளோ எவ்வளோ vacation leave?
So ten days.
அவ்வளோதான், பத்து நாள்
அவ்வளோ
ம் பத்து நாளைக்குள்ளே எல்லாம் சுற்றுற, எல்லா கோயிலெல்லாம் பார்க்கணும், எல்லா இடமும் சுற்றணும்.
அப்படி
பத்து நாளைக்கு முருகன் எப்படி வாகனத்தில் ஏறி சுற்றுறாரு அதே மாதிரி சுற்றி வருவேன், முடிச்சிடுவேன்.
இல்லை. எங்கே போகிறீங்க?
ஆ
எங்கே பயணம் இப்போ?
இப்போ ஒரு அடியாக அவங்களோட வீட்டை போயிட்டு அப்படியே போனால் சரி.
ம்
போயிட்டு நீங்கள் உங்களோட டைமை சொன்னால் சாப்பாட்டு வீடியோ இறக்குவோம்.
போயிட்டு திரும்ப அப்புறம் அது எனக்கு டைம் இல்லை, உங்களோட டைம் ஃபிக்ஸா. எனக்கு இருந்தா பிறகு நான் கிளம்பிட்டு வந்துடுவேன். எனக்கு பிரச்சனை இல்லை. யார்கிட்டையும் பர்மிஷன் கேட்கணுமென்ற அவசியமும் இல்லை எனக்கு.
ஓகே, அப்போ அப்போ நாங்கள் டைம் டேபிளை போட்டுட்டு உங்களை கூப்பிடுவோம்.
ஓகே, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மற்றது ஷாப்பிங் பண்ணணும்.
அறிஞ்சிட்டு ஷாப்பிங் செய்வோம்.
அதான் ஒரு நாளைக்கு முந்தி வாங்கி வச்சுட்டா நான் தான் வரணும் மறக்கிற சாமான்.
ம் ம் ம்
இன்னொன்று செய்வோம். நீங்கள் காலிஃப்ளவர் மஞ்சூரியன் செஞ்சுருக்கீங்களா? காலிஃப்ளவர் மஞ்சூரியன் இல்லாட்டி சிக்கனில் செய்யலாம்.
நாங்கள் எல்லாம் செஞ்சுருக்கோம், ஆனால் அதில் பேர்கள் வேறு வேறையா வந்திருக்கும்.
காலி காலி இல்லை இல்லை, நாம் செஞ்சு ஒழுங்காக போட்டால் பார்க்குறவங்களும் செய்வாங்க தானே.
எனக்கு தெரியும்
ஆ சரி சரி சரி.
Cauliflower Manchurian, panipuri, panipuri மேபி அதை ஸ்நாக்ஸ் சும்மா ஈவினிங் டீ வச்சு பானிபூரி சாப்பிட்லாம்.
அப்போ அதாவது நீங்கள் ஒழுங்காக செய்து சாப்பிட்றோன்னு சொன்னால் நீ வீடியோ கொஞ்சம் பார்க்கலாம். ஆ ம் ம் செய்யும்.
நான் செய்வேமே,
அப்போ நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
டிசைன் டிசைனாக செய்து தருவோமே.
ம் ஸோ இருக்கிற அந்த டென் டேஸுக்குள்ளேயும் வந்துட்டு உங்களுக்கு வித்தியாசமான சாப்பாடு என்னென்னவோ இறக்கும்.
ஆனால் ரொட்டி நல்லா சுட்டிங்க, அழகாக இருந்துச்சு. அந்த பொடிய மாவெல்லாம்
அப்படியா?
அவர் வந்தாலும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது,
ரொட்டியெல்லாம் வந்துச்சு.
ம்
மற்றபடி ஒன்றுமே இல்லை. நான் கொஞ்சம் சமைப்பேன், நான் என்ன சாப்பிடல.
எங்கே இது காக்காக்களை மாதிரி பொரிச்சு இறக்கணும்னு ஆள் கொண்டு வந்து தூக்கிட்டு ஓடுறீங்களே, ஒன்றையும் காணையில் சட்டி
அதுதானே சரோஜன்
அவ அவ்வளோ ருசி அப்படி
வச்சு வளைச்சிருந்து சாப்பிட்டா பரவாயில்லையே, ஒன்றும் காணல. இந்த மனுஷெல்லாம் தோண்டி தோண்டி ஒரு பொடியை வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போட்டு தான் உங்களுக்கு படியால் கொண்டு வந்தேன். நான் பார்த்து அந்த தூக்கி எலி திண்டன்னு தூக்கி அணைஞ்சிட்டு அதை.
பார்த்தீங்களா? அந்த வீடியோ பார்த்தாங்களே தெரியும். ஏகே
சும்மா தூக்கி எறிஞ்சு எழுதி தின்னு.
சரி, அந்த பொடியை அந்த உங்களோட தம்பி என்றவனே இந்த கூடாரா வச்சிருக்கானே அவர் தான் திண்டாள்.
அவன் பேச சாப்பிட்டு ஆ தம்பி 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 கூட ஆரம்பிச்சுக்கிறான், விட்டுறாங்க.
அந்த மனுஷெல்லாம் ஓட்டை போட்டு போட்டு திண்டா அவர் தான்.
அவன்கிட்ட கடையை தாண்டியாம வந்திக்கும்.
நீங்க நீங்க எங்க வாத்துனீங்க? நீங்க எங்க வாத்துனீங்க?
நீங்க வீடியோ யாரும் எடுத்து நினைக்கிறேன், ஃபோனில் எடுத்து யாரு இதில் பார்த்து நான் உங்களோட வீடியோ எல்லாம் பார்த்து நான் தோண்டி எடுத்துட்டு பேக்கில் வைக்கல வைக்கிறத.
ம்
பிறகு வந்தும் இவர் மாவு பிணைஞ்ச வரும் அங்கால காய்ச்சிருக்க எரிக்கி வைங்க வைங்க நெஞ்சால் அடி நடக்குது.
நாடகம் சாப்பிட்றது
ஆ
ஒழுங்கா பாருங்க உங்களோட வீடியோவை.
இப்படித்தான் அப்படித்தானே நான் செய்கிறேன் வேலையை.
பார்த்தீங்களா இப்படி இவனில் வச்சு எங்கள் கம்பெனி நடத்துது.
ம் அப்போ போயிட்டு வரும் மணி அம்மா பார்த்துருக்கா கல்யாணத்துக்கு போகுது.
ரைட், அப்போ வெளிக்கிடுவோம். ஸோ நீங்கள் அவளுடன் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே அம்மா வந்து பாய், தேங்க்யூம்மா, போயிட்டு வரோம்.
இனி சைனீஸ் ஃபுட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கண்டி ஸோ வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் இதோட முடிச்சு கொள்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எதிர்பார்க்கலாம்.
மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி,
சமையல்.
வணக்கம்.
வணக்கம்.